டிவி என்ன பாரு. டிவி இருக்கக்கூடாதா?
Hi friends, welcome to Venmai Kitchen. இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நாங்கள் எப்போ ஊருக்கு வந்தாலும் நாங்கள் பழனி கண்டிப்பாக வந்துடுவோம். Early morning 5 o'clock வந்து மலைக்கு போயிட்டு நாங்கள் 9:30க்கெல்லாம் கீழே வந்தாச்சு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் தான். எனக்கு பழனியில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கடையில் வாங்குகிறோமோ இல்லையோ போய் போய் பார்த்துட்டு வருவேன். ஸோ இந்த தடவை கண்டிப்பாக எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன்.
டிவி என்ன பாரு. டிவி
இந்த முருகர் தானே கேட்குறீங்க?
ஆ
இந்த முருகர், இந்த முருகர் வேணும்.
இதான் கேட்டேன்.
எத்தனை பேருக்கு வந்து சின்ன குழந்தையில பழனிக்கு போன ஞாபகம் இருக்குது?
எவ்வளோ அது?
அதே மாதிரி இது வரைக்கும் பழனிக்கு போனதில்லை அப்படிங்கிறவங்கள கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து இங்கே ரொம்ப பிடிச்சது, நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்து பார்த்துட்டு ஒவ்வொரு தடவையும் வாங்காமல் வந்ததுன்னா அந்த மாதிரி கிச்சன் செட் தான். ஸோ இப்போ வந்து என் குழந்தைக்கு நான் வந்து அதை வாங்கி கொடுக்க போகிறேன். அடுத்து வந்து நம்ம பழனி போயிட்டு முருகர் வாங்காமல் வரமாட்டோம். ஸோ எத்தனை தடவை நம்ம போனாலும் நம்ம வந்து ஒவ்வொரு தடவையுமே நம்ம வாங்கிட்டு வருவோம். நான் நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தேன். எனக்கு வந்து ஆக்சுவலி எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியலை. நாங்கள் வந்து அடிவாரத்திட்ட போனால் தான் வந்து ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
சூப்பராக இருக்கு. காட்டு.
நாங்கள் வேறு பக்கம் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எனக்கு இதுவும் நல்லா பிடிச்சிருந்தது. எவ்வளவுதான் நம்ம வந்து நம்ம ஊரில் நம்ம ஷாப்பிங் பண்ணாலும் இந்த மாதிரி கோயிலில் போயிட்டு வாங்குறதே ஒரு சுகம்தான் நமக்கு.
காட்டு. காட்டுத.
இதெல்லாம் கையில் குத்தாது.
இருக்கக்கூடாதா?
மலைக்கு வந்து படியில் போகிறவங்களாம் இந்த வழியில தான் வந்து போவாங்க. ஸோ இந்த இடம் எப்போதுமே வந்து கூட்டமாகவே இருக்கும். பாய் பாய், முடிஞ்சது.
இங்கே வந்து நிறைய ஊர் மக்கள் வந்திருந்தாங்க. நிறைய பேரை வந்து நான் பார்த்தேன். ஸோ காவடியும் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆக்சுவலி திருவிழா டைம் கிடையாது. நாங்கள் போன டைம் வந்து தை மாதம் தான் இங்கே திருவிழா. அது முடிஞ்சு தான் நாங்கள் போனோம். நான் அப்படியும் வந்து காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. கவர்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் வந்து விற்கிறாங்க. ஸோ அங்கேயும் நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ்க்கு வந்தாச்சு.
அவங்களுக்கு சர்பத்து
ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா கோலி சோடா வந்து இந்த நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக ஊருக்கு போனால் இதெல்லாம் குடிச்சு பார்க்கணும் அப்படின்னு வந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் கோலி சோடாலாம் வந்து குடித்தது கிடையாது. அந்த மாதிரி இதை பார்க்கவுமே வந்து நாங்கள் நிறுத்தி இங்கே கண்டிப்பாக குடிக்கணும் அப்படின்னு இறங்கிட்டோம்.
இனிப்பு போதுமா?
எங்கள் குட்டீஸ் எல்லாரும் அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து குடித்தாங்க.
ஐஸ் போட்டால் ஃபுல்லாக வரும்.
இது ஐஸ் போட்டதா போடாததா?
அவ்வளோதானா அது?
இது ஐஸ் போட வேணான்ட்டேன்.
கொடுங்க. உப்பா இது ஸ்வீட்டா? உப்பு உள்ள கொடுக்கவா?
குடிச்சு பாரு. நீ குடிச்சு பாரு தேவி. ஜஸ்ட் சிப் பண்ண எப்படி இருக்கு பாரு.
எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ரோட்டு கடையில் நமக்கு வந்து ஜூஸ் குடிக்கிறது, அப்புறம் வந்து சாப்பிட்றது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கோலி சோடா மட்டும் இல்லாமல் நொங்கு சர்பத்து நான் லாஸ்ட் டைம் நான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஸ்பெஷல். இந்த கோலி சோடா வந்து எந்தெந்த ஊரில் ஸ்பெஷல் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.
இப்பதான் காணோம், ஸ்வீட் லெமன், லெமன் போடு,
ஏன்னா எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து கோலி சோடான்னு அந்த கிளாஸில் இருக்குமே தவிர இந்த மாதிரி தனியாக ஜூஸ் எல்லாம் வந்து போட்டு கொடுக்க மாட்டாங்க.
சால்ட்டு போடு.
ஸோ இங்கே எனக்கு வந்து ரொம்ப புதுசாக இருந்தது, சூப்பராக இருந்தது டேஸ்ட்டும். பழனி கோயிலில் சில ரூல்ஸ் எல்லாம் இப்போ இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்னா நம்ம வந்து ஃபோன் மேலே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து வெளியில் வச்சுட்டு தான் போகணும். ஸோ அதை விட நம்ம கீழேயே நம்ம வச்சுட்டு போகலாம். சில பேர் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க, வெளியில் மட்டும் ஃபோட்டோஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. நாங்கள் அதுக்கும் கூட நாங்கள் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகலை.
கடைக்காரர்
கடைக்காரர் நீங்களாக்கா?
உள்ள
நானும் திருப்புறேன், நானும் முருகன் பாச பேச போறேன். எவ்வளோக்கா இது?
அது இது எடுத்தீங்கன்னா 550ங்க.
வீடியோ எடுக்கிறதுனால கூட சொல்லாதீங்கக்கா.
வீடியோ எடுத்தாதான் வீடியோ எடுக்குறாங்க. அதோட எது வேணும் பாருங்க.
ஓகேக்கா, அந்த அண்ணனுக்கு பாருங்க. நான் எனக்கு என்ன வேணும்?
இதுல எடுத்தீங்கன்னா 250ங்க. இதுல எடுத்தீங்கன்னா 450. அதை எடுத்து 550.
எனக்கு அது வேணாம், எனக்கு வந்து கல்லு தான் வேணும்.
இது எதுக்கு மாதிரி
குட்டிண்டு அழகா இருக்கு. கையில எடு அதை.
ஆமா, எங்களுக்கு
அரைச்சி அரைச்சி காட்டு.
ஃப்ளைட்ல கொண்டுட்டு போகும்போது எது வந்து இது வெயிட் கம்மியா இருக்கும் அந்த மாதிரி பாக்குறேன். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இதே பழனி வந்து பழனி ரோட்ல போகும்போது ஸ்டாப் ஸ்டாப்னு சொன்னேன், விட்டுட்டு ஓடிட்டாங்க. இன்னைக்கு பிடிச்சிட்டேன் இந்த ஏரியாவை. எப்படியும் ஏதாவது ஒண்ணு வாங்கிடுவேன்.
அழகா இருக்கு பாரு இதெல்லாம்.
நான் அழகா இருக்கேனா அக்கா? இந்த கருப்பு கல் ஏக்கா இப்படி இருக்கு? இது எனக்கம்மா?
அது கிரீனைட் கல்லுங்க. டைல்ஸ் கிரீனைட் டைல்ஸ் இல்லைங்க, கிரீனைட்.
டைல்ஸ் சொல்கிறோம்ல, அந்த கல்லில் அப்படி செஞ்சு வச்சிருக்கேன். அதே இதுவுமே நீங்கள் அந்த கல் பார்க்குறீங்களா, அதே இது இந்த கல்.
ஓ அப்படியா? அது மேல டைல்ஸ போட்டு வச்சிருக்கீங்க.
இது வந்து இந்த கல், இது கருங்கல்.
ஓ, எது நல்லது?
நீங்கள் கையில் வச்சிருக்கிறது இது நல்லது, அது உடம்பு.
அது உடஞ்சு போயிருமா? அப்ப நல்லதுங்க.
அது நம்ம வீட்டில் வச்சிருக்க டைல்ஸ் வச்சிருக்கீங்களா,
இது வந்து தங்க மாதிரி.
தங்க மாதிரி பார்த்து பார்த்து வச்சுக்கணும்.
பார்த்து பார்த்து வச்சிருக்கோண்ணே. இது டம்முனு கீழே உடனே அது ஒன்றும் ஆகாது. இது டம்முனு உடனே ரெண்டாக வந்துடும்.
எங்களுக்கு தங்கம் வேண்டாம், எங்களுக்கு கல்லு தான் வேணும். ஸோ நான் இதை செலக்ட் பண்ணிட்டேன். ஒரு அம்மி.
அனுசரிச்சு கேட்டு எடுத்துட்டு போங்க.
அப்படியா? கட்டு, சூப்பரா இருக்கு.
எனக்கு வெயிட் கம்மியா இருக்கணும். ஆனா சின்ன சின்னது இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அது எதுக்குமா அது?
எதுக்கு
இதுராமா, இது என்ன காட்டு?
நீங்க கிச்சன் பக்கம் வரமாட்டீங்க, அதனால வந்து எது எடுத்தாலுமே இது ஏன் உனக்கு அப்படின்னு கேட்பீங்க. இது ஏன் எனக்குன்னா சமைக்க வரும்போது நான் சொல்றேன் எதுக்குன்னு.
மிளகு இடிச்சுக்கலாம், குட்டி குட்டி மிளகு, ஜீரகம்.
நீங்க சொன்ன பிறகுதான் நான் யோசிக்கிறேன். கொஞ்சம் பெருசு, ஆனா வெயிட்டுன்னு வீட்டுல தூக்கி போட்டு போக கூடாது.
இது எவ்வளவுக்கா?
இது மாத்திரம் ஒன்று மாத்திரம் போதுமா?
ஓ ஆ.
ஒன்று மாத்திரம் போதுமா? செட்டோட வேணுமா?
இது என்னென்ன செட்டுக்கா கொஞ்சம் சொல்லுங்க.
இது இது குத்துவரல், இது ஆரியக்கல், இது மஞ்சள் கல், இது அம்மி கல், இது ஆட்டுக்கல்.
ஆ ஆ. இதெல்லாம் சேர்த்து எவ்வளவு?
இது எல்லாம் சேர்த்து 1100 ரூவா வரும்.
அப்படியாக்கா? எனக்கு அது அவ்வளவு தேவைப்படாது.
இது மாத்திரம் தனியாக எடுக்கணும்னா 200 ரூவா வருங்க.
எனக்கு என்னன்னா நான் வந்து வெயிட் கம்மியா உள்ளதை நான் பாக்குறேன். ஸோ எனக்கு இதுல ஒண்ணு கொடுங்க.
ஆ.
இது எவ்வளவுக்கா?
இது நீங்கள் அம்மி அரைக்கிறதுக்கு கேட்குறீங்களா?
ஆ
அரைக்கிறதுக்குன்னா அதில் பாருங்க, கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
அப்படியா அக்கா?
ஆ, இதில் ஒன்று எடுத்துக்கோங்க.
எனக்கு இது இதுல ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
இங்கே வாங்க. அது கூட பெருசுங்க. வேணும்னா இது பாருங்க. வெயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி நல்லா வெயிட் கம்மியாக தான் இருக்கும்.
வெயிட் இது கம்மியாக்கா? இது இவ்வளோ வெயிட்டா இருக்கு.
இது எடுத்தோம்னா ஏதோ ஒன்று நம்ம அரைக்கணும்னாலும் ஒரு மஞ்சள் கொட்டணும்னாலும் ஆகும். அதை எடுத்தீங்கன்னா சும்மா விளையாட்டுக்கு பிள்ளைங்களுக்கு பூஜை ரூம்பில் தான் வச்சிருக்க முடியும்.
ம். விளையாட்டுக்கு பிள்ளைங்களுக்கு. உண்மைதாக்கா, உண்மைதான். நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
இது எடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு கொஞ்சோண்டு வச்சு கூட அரைச்சிக்கலாம்.
ஆ சரி.
எல்லாம் விலை கம்மி, இதுலெல்லாம் விலைலாம் அதிகமாக தான் இருக்கு.
150 ரூபாயாக்கா?
250 சொன்னேன், 200 ரூபா கொடுங்க, 50 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்.
அப்ப 150க்கு தாங்கக்கா இது.
அதுலேயும் 50 ரூபா கம்மி பண்ணு.
ஆ.
இதை உகாண்டா கொண்டு போறாங்க.
உங்களை நான் ப்ரொமோட் பண்றேன்க்கா. நீங்க எந்த ஊருன்னு சொல்லுங்க.
நாங்கள் ஒட்டஞ்சத்திரம்.
ஒட்டன்சத்திரம். பழனி வர்றீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துல புது பைபாஸ் ரோட்டு ஓரத்துல இந்த கடை இருக்கு. கண்டிப்பா இறங்கி வாங்குங்க. அக்கா வந்து கம்மியான விலைக்கு கொடுக்குறாங்க. ஃப்ரீயா உங்களை ப்ரொமோட் பண்றேன் நான். அக்கா பேரு மீனாட்சி. இந்த சோறாக்குற சட்டி 3500 ரூபாயாம்.
கல்லுலேவா
ஆமா.
விறகு அடுப்புலையும் வைக்கலாம், விறகு அடுப்புலையும் வைக்கலாம், நம்ம கேஸ்லேயும் வைக்கலாம்.
சமைக்கலாமா?
கல்லு பாத்திரம் ஃபேமஸ். யூடியூப்ல போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெண்மை கிச்சன் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அம்மிக்கல் நல்லா வேகணும் வீடான வீட்டில்.
வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.